உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நாளினுடைய தவக்கால சிந்தனையாக நம்முடைய நற்செய்தி யோவான் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆங்கிலத்துல ஒரே வார்த்தையில சொல்லணும்னா ரைச்சியஸ் ஆங்கர் அப்படின்னு சொல்றாங்க, நேர்மையான கோபம். அது என்ன நேர்மையான கோபம்? கடவுள் பட்டா அது நேர்மையான கோபமாயிருமா? நம்ம கேள்வி கேட்கலாம். எந்த சூழ்நிலையில கோபப்பட்டார் அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியது. அரிஸ்டாட்டில் ரொம்ப அழகா சொல்றாரு, righteous anger is getting angry with right person in right time, expressing in a right way in right moment. தமிழ்ல சொல்லணும்னா சரியான விதத்துல, சரியான மனிதரிடத்துல, சரியான முறையில, சரியான விதத்தில் கையாளப்படுவதுதான் நேர்மையாளரின் கோபம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இங்க ஏன் இயேசு கோபப்பட்டார்னு அதனோட பின்னணியை பார்க்கிறப்ப அவருடைய எதிர்பார்ப்பு ஏமாற்றமாய் மாறுகிறது. ஆலயத்துக்கு ரொம்ப ஆர்வமா வர்றார், ரொம்ப ஆசையா வர்றார். இந்த ஆலயத்துல துதித்து பாடிக்கொண்டிருப்பார்கள், ஆராதித்து கொண்டிருப்பார்கள், ஜெபித்து கொண்டிருப்பார்கள், வழிபாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும், மக்கள் தங்களுடைய பாவங்களுக்காக மனவருத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு வருகிறார். இது இயேசுனுடைய எதிர்பார்ப்பு. நடந்தது என்ன? மாறா நடக்குது. அங்க நடந்துட்டு இருந்ததெல்லாம் வியாபாரம். வியாபாரத்துல போட்டி. அந்த போட்டியில ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுட்டு சத்தம் போட்டு என்னது வாங்கு, நான் குறைச்சு கொடுக்குறேன், இந்த விலைக்கு தர்றேன், இதை வாங்கிக்க, இதை செய்ய, இதை பண்ணு, இது இல்லைன்னா கடவுள் ஏத்துக்க மாட்டாரு அப்படின்னு மக்களை அச்சுறுத்தி பயமுறுத்தி காணிக்கைகளை அங்கு விற்று கொண்டிருப்பதை இயேசு பார்த்து ஏமாற்றம் அடைகிறார்.
அதுதான் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது ஒன்பது அழகா சொல்லுது பாருங்க, என் தந்தையினுடைய இல்லம் என்னை சுட்டெரிக்கிறது, அதன் மீது கொண்ட ஆர்வம் என்னை சுட்டெரிக்கிறதுன்னு சொல்கிறது போல இந்த நிகழ்வை பார்த்தபோது கோயிலில் என்ன நடக்கணும், என்ன நடக்கக்கூடாது, என்ன நடக்கணுமோ அது நடக்கலை, எது நடக்கக்கூடாதோ அது அங்கு நடக்கிறது. அதைத்தான் முக்கியமா மூணு காரியங்களை இயேசு சொல்றாரு. முதலாவது காரியம், ஆலய சுத்தம் அவசியம் அப்படிங்கிறத உணர்ந்து அதை செயலில் காட்ட அழைக்கிறார். யோவான் நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வரை உள்ள இறை வார்த்தைகள் ரொம்ப அழகா அதை சுட்டி காட்டுது. அப்ப கோயிலுக்கு எது முக்கியம் அப்படிங்கிறத இன்றைக்கு நான் உணர்ந்திருக்கிறேனா? திருப்பலிக்கு வருகிற போது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு வந்தேன், என்ன திட்டங்களோடு நான் வந்தேன், இன்றைய திருப்பலியில் நான் பெற்றுக்கொள்ள போகிற ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிற ஏக்கத்தோடு தாகத்தோடு ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு நான் வந்திருக்கிறேனா? ரெண்டாவது, வேற ஒண்ணுமே முக்கியம் இல்லை, இறையரசு தான் அவசியம் என்பதை உணர்த்துகிறதா? லூக்கா நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று இறை வார்த்தைகள் ரொம்ப அழகா சொல்லுது. God's kingdom is must. அப்ப அதற்குரிய வேலைகள் என் ஆலயத்தில் நடைபெறுகிறதா? எது நடக்கணுமோ அது நடக்கணும், எது நடக்கக்கூடாதோ அது நடக்கக்கூடாது. ஆனா இங்க எல்லாம் ஆப்போசிட்டா நடந்துட்டு இருக்கு. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இறை அரசு வருவதற்குரிய சூழ்நிலைகளை என் ஆலயம் உருவாக்குகிறதா? மூணாவது, பணத்தை காட்டிலும் மனிதர்கள் மதிப்பு மிக்கவர்கள் அப்படிங்கிற ஒரு அருமையான பாடத்தை இயேசு இங்கே நமக்கு கற்றுத்தருகிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, இது பணத்தை காட்டிலும் மனிதர்கள் மதிப்பு மிக்கவர்கள், அவர்களை மதிக்க வேண்டும், அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கிருந்த ஏற்றத்தாழ்வுகள், அங்கிருந்த வியாபார போட்டிகள், அங்கிருந்த பொறாமைகள், ஒருவர் ஒருவர் எரிச்சலோடு சந்தித்து கொண்டிருந்த நிகழ்வுகளை இயேசு கோபம் அடைகிறார். சரியான விதத்துல, சரியான நேரத்துல, சரியான முறையில, சரியான ஆட்களிடத்தில் இயேசு காட்டுகிறார். இன்னைக்கு நம்ம கோபத்துக்கும் இயேசுவோட கோபத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு மிஸ் ஆகும். தமிழ்ல ஒரு அழகான பழமொழி இருக்கு, எங்கேயோ போற மாரியாத்தா என் மேல வந்து கொஞ்சம் ஏறாத்தா. ஏன் அப்படின்னா, யாரிடத்துல கோபம் இருக்கோ அவங்ககிட்ட நம்ம காட்ட மாட்டோம். எப்படி காட்டணுமோ அப்படி காட்ட மாட்டோம். எந்த விதத்துல அதை காட்டணுமோ அதை காட்ட மாட்டோம். எப்படி காட்டணுமோ அதையும் செய்ய மாட்டோம். இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. அப்ப ரைச்சியஸ் ஆங்கர், நேர்மையான கோபம் இன்றைக்கு எனக்கும் தேவை. இயேசுவை போல சரியான விதத்துல, சரியான முறையில, சரியான மனிதரிடத்துல, சரியான நேரத்துல காட்டுவதற்கு நான் தயாராக இருக்க வேண்டும். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, உம் பரிசுத்த கரம் எங்களோடு இருக்கட்டும். நாங்களே தூய ஆவி குடிகொள்ளும் ஆலயம் என்பதை உணர்ந்து கொள்ளவும், இந்த ஆலயம் இறையரசுக்கு மட்டுமே அவசியம், இதன் சுத்தத்தை அவசியத்தை உணர்ந்து கொண்டு செயல்பாடுகளால் காட்டவும், பணத்தை காட்டிலும் என் ஆன்மா ஆத்துமா முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படவும் எங்களை வழிநடத்தும். பரிசுத்த சமூகம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தி மேன்மைப்படுத்தட்டும். செபம் கேட்ட ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.